திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல்
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருஞான சம்பந்தர். நம்ம ஞான சம்பந்தர் பலவிதமான நோய்களை எல்லாம் தீர்த்தவர். பாண்டியனுடைய கை கால் விளங்காமல் இருந்து பக்கவாதம் வந்து மந்திரமாவது நீர் பாடி சமணர்கள் ஒரு பக்கமும் இவர் ஒரு பக்கமும் நோயை தீர்த்த போது அவங்க அவங்க ஒரு பக்கம் எடுத்துக்கினாங்க, அவங்க ஒரு பக்கம் தீர்த்தாங்க, தீரலை. நம்ம ஞான சம்பந்தர் திருநீரை பூசி பதிகம் பாடினோடனே அவருடைய கை கால் சரியாக போயிடுச்சு. அப்புறம் சமணர்கள் விட்டு ஓட்டாங்க. அப்புறம் இவர் ரெண்டு கை கால்களையும் நல்லாக்கி அவருடைய கூணும் வளைஞ்சி, அவர் கூன் பாண்டியன்னே பேர் அவருக்கு. மங்கையர்க்கரசியுடைய புருஷனுக்கு கூன் பாண்டியன்னே பேர். அவருடைய கூனையும் அந்த அம்மாவுடைய அன்புக்காக கூனை நிமித்தி நின்ற சீர் நெடுமாறனாக ஆக்கினார். அப்படியெல்லாம் பல்வேறு விதமாக நம்மளுக்கு நன்மைகள்லாம் செய்தார். நோய் குணமாகும். இந்த பாடலெல்லாம் பாடுங்க, கேளுங்க. பாட முடியாதவங்க தினந்தோறும் கேளுங்க. கேட்டாலே உங்களுடைய அந்த தொல்லையெல்லாம் குணமடையும், கை கால் வலியெல்லாம் குணப்படுத்தும். அந்த மாதிரியான ஒரு நல்ல பதிகம் நம்ம திரு ஞானசம்பந்தர் அருளியிருக்கார்.
முதலாம்
முதலாம் திருமுறை. இன்னைக்கு நம்ம இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தினந்தோறும் பார்க்குறவங்க அப்படியே அந்த ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய அன்பும் ஆதரவும் எங்களுக்கு மென்மேலும் பெருகணும். ஆதரவு கொடுக்குற அனைவருக்கும் நன்றி. இது தேவாரம் திருவாசகம்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இப்போ இன்றைக்கி நாம் முயலுக நோய், அதாவது நம்ம வாயு தொல்லையினால் ஏற்படுற இந்த நோய்க்கெல்லாம் குணமடைகிறதுக்காக நம்ம ஞானசம்பந்தர் பாடி வச்சிருக்கிற இந்த பதிகம். இதை தினந்தோறும் பாடுங்க, இந்த நோயிலிருந்து விடுபடுவீங்க. திருச்சிற்றம்பலம்.
1ம் திருமுறை திருபாச்சிலாச்சிராமம்,
பண் தக்கராகம்.
பண் தக்கராகம், பதிக எண் 44. பண்ணு மட்டும்தான் சொல்லுவேன், எனக்கு ராகம் தெரியாது. நாம் படிப்போம் வாங்க. திருச்சிற்றம்பலம். துணி வளர் திங்கள் துளங்கி விளங்க சுடற்சடை சுற்றி முடித்து பணிவளர் கொள்கையர் பாரிடம் சூழ ஆரிடமும் பலி தேர்வர் அணிவளர் கோலமெல்லாம் செய்து பாச்சிலாச்சி மரத்து உரைகின்ற மணிவளர் கண்டரோ மங்கையை வாட மயல் செய்வதோ இவர் மாண்பே. கலைப்புனை மானுரி தோளுடையாடை கனல் சுடரால் இவர் கண்கள் தலையணி சென்னியர் தாரணி மார்பர் தம்மடிகள் இவர் என்ன அலைப்புனல் பூம்பொழில் சூழ்ந்தமர் பாச்சில் ஆச்சிரமத்து உரைகின்ற இலை புனை வேலரோ ஏழையை வாட இடர் செய்வதோ இவரீடே. வெஞ்சுடர் ஆடுவர் துஞ்சிருள் மாலை வேண்டுவர் பூண்பது வெண்ணூல் நஞ்சடை கண்டர் நெஞ்சிடமாக நன்னுவர் நம்மை நயந்து மஞ்சடை மாளிகை சூதரு பாச்சில் ஆச்சிரமத்து உரைகின்ற செஞ்சுடர் வண்ணரோ பைந்தொடி வாட சிதை செய்வதோ இவர் சீரே.
கண்ட
கணமலர் கொன்றை அலங்கல் இலங்க கனல் தரு தூமதி கண்ணி புனமலர் மாலை அணிந்தழகாய புனிதர் கொள்ளாம் இவர் என்ன வனம்மலி வன்பொழில் சூழ்தரு பாச்சில் ஆச்சிரமத்து உரைகின்ற மணமலி மைந்தரோ மங்கையை வாட மயல் செய்வதோ இவர் மாண்பே. மாந்தர்தம் பால் நறு நெய் மகிழ்ந்தாடி வளர்சடை மேல் புனல் வைத்து மோந்தை முழ குழல் தாளம் ஓர் வீணை முதிர ஓர் வாய்மொழி பாடி ஆந்தை விழி சிறு பூதத்தர் பாச்சில் ஆச்சிரமத்து உரைகின்ற சாந்தனி மார்பரோ தையலை வாட சதுர் செய்வதோ இவர் சார்வே. நீருமை பூசி நிறை சடை தாழ நெற்றி கண்ணால் உற்று நோக்கி ஆரது சூடி ஆடரவு ஆட்டி ஐவிரல் கோவண ஆடை பால் தருமேனியர் பூதத்து பாச்சில் ஆச்சிரமத்து உரைகின்ற ஏறது ஏரியர் ஏழையை வாட இடர் செய்வதோ இவர் ஈடே. பொங்கில நாகம் ஓரேக வடத்தோடு ஆமை வெண்ணூல் புனை கொன்றை கொங்கில மாலை புனைந்து அழகாய குழகர் கொல்லாம் இவர் என்ன. அங்கில மங்கை ஓர் பங்கினர் பாச்சில் ஆச்சிரமத்து உரைகின்ற சங்கொலி வண்ணரோ தாழ்குழல் வாட சதிர் செய்வதோ இவர் சார்வே. ஏவலத்தால் விசையற்கருள் செய்து ராவணனை ஈடழித்து மூவரிலும் முதலாய் நடுவாய மூர்த்தியை அன்றி மொழியால் யாவர்களும் பரவும் எழில் பாச்சில் ஆச்சிரமத்து உரைகின்ற தேவர்கள் தேவரோ சேயிழை வாட சிதை செய்வதோ இவர் சேர்வே. மேலது நான் முகன் எய்தியதில்லை கிழது சேவடி தன்னை நீளது வண்ணனும் எய்தியதில்லை என இவர் நின்றதுமல்லால். ஆலது மாமதி தோய்பொழில் பாச்சில் ஆச்சிரமத்து உரைகின்ற பாலது வண்ணரோ பைந்தொடி வாட பழி செய்வதோ இவர் பண்பே. நானோடு கூடிய சாயினரேனும் நகுவர் அவர் இருபோதும் ஊனோடு கூடிய உட்கும் நகையால் உரைகளவை கொள்ள வேண்டா. ஆணோடு பெண் வடிவாயினர் பாச்சி ஆச்சிரமத்து உரைகின்ற பூநெடு மார்பரோ பூங்கொடி வாட புனை செய்வதோ இவர் பொற்பே. அகமலி அன்போடு தொண்டர் வணங்க ஆச்சிரமத்து உரைகின்ற புகைமலி மாலை புனைந்து அழகாய புனிதர் கொலாம் இவர் என்ன நகைமலி தன் பொழில் சூழ்தரு காழி நல் தமிழ் ஞான சம்பந்தன் தகைமலி தன் தமிழ் கொண்டிவையேத்த சாரகிலாவினை தானே, சாரகிலாவினை தானே. திருச்சிற்றம்பலம். சுவாமி மாற்றறிவரதர், அம்பாள் பாலசுந்தர நாயகி அம்மை. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக எல்லாருமே முக்கியமாக இந்த உலகத்தில் என்ன வேணும் நம்மளுக்கு?
அதையெல்லாம்
நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் தான் வேணும். எல்லா அடியார்களும் முனிவர்களும் ரிஷிகளும் எல்லாரும் நோயை தீர்க்கறதுக்கு தான் பாடியிருக்கிறாங்க. நோயை தீர்க்கிற பதிகன்னா பயப்படுறீங்க. நாம் நோய் தீர்க்கிற பதிகன்னா பயப்படக்கூடாது. இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கிறோம், நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியாது. நாளை நாளைக்கு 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 நம்ம நாளைக்கு இன்னும் எவ்வளோ காலங்களை பகவான் புண்ணியத்தில் நமக்கு போட்டு வச்சுக்கிற அரிசி தீர்ற வரையும் இந்த இருந்து தான் இருக்கணும். அது வரைக்கும் நல்லா ஆரோக்கியமாக நம்ம வாழணும். அந்த ஆரோக்கியத்துக்கு இன்றியமையாதது நோயின்மை, நோய் இல்லாமல் இருக்கணும். அதுக்காகவே அங்கங்கே எல்லா தலங்கள்லையும் நோய் வராமல் இருக்கிறதுக்கு அருமையாக பாடி வச்சிருக்கிறாங்க.
பாடியிருக்காங்க.
இந்த பதிகங்களையும் பாடுங்க. இந்த பதிகங்களை பாடி நோய் வராமல் இருக்கணும்னு வேண்டிக்குங்க. நோய் வந்தவங்க இதை பாடி தீர்த்துக்குங்க. நம்ம இதை முன்னேற்பாடாக பாடி நம்மளுக்கு பாதுகாப்பு தேடிக்கிறது நல்லது இல்லையா? எதுக்கு இப்போ ஒரு நோய் வருதுன்னா எதுக்கு இப்போ முதல்ல ஊசி தடுப்பூசி ஏன் போடுறாங்க? வராமல் இருக்கணும், வந்தவங்கெல்லாம் தீக்கணும் அப்படின்றதுக்காக ஊசி போடுறாங்க. அந்த மாதிரி நமக்கு எந்த காலம் இப்போ இருக்கிறோம், இன்னும் வருங்காலம் எவ்வளவோ இருக்குது. நமக்கு இந்த நோயெல்லாம் வரக்கூடாது. எதுக்காக எல்லாம் இவங்கெல்லாம் எப்படி இறைவனோடு வாழ்ந்தவங்க நல்லபடியாக இருந்துட்டு போயிருக்கலாம்ல, இவங்களுக்கு எதுக்கு இந்த வேலை? நாம் அடுத்து அவங்களுடைய பொது நலம் கருதி இதெல்லாம் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. நாம் நல்லா இருக்கிறோம், நாம் இறைவனோட இருக்கிறோம், நம்ம கீழே வர்ற சந்ததிகள் நல்லா இருக்கணுமே, அவங்கெல்லாம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணுமே அப்படின்னு சொல்லி இந்த அருமையான பதிகத்தெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இதில் இந்த 8வது பாடலில் எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்கார் பாருங்க. ஏவலத்தால் விசையர்க்கு அருள் செய்த ராவணனை ஈடு அழித்து மூவரிலும் முதலாய் நடுவாய மூர்த்தியை அன்றி மொழியால்
விஜயனுக்கு மூர்த்தி அன்றி மொழியால் வர்க்கம்
யாவர்களும் பரவும் எழில் பாச்சில் ஆச்சிரமத்து உரைகின்ற தேவர்கள் தேவரோ சேயிழை வாட சிதை செய்வதோ இவர் சேர்வே.
சிலாத்தில் உரைகின்ற தேவர்கள் தேவரோ வாழ சீதை செய்வதோ செய்யும்.
எவ்வளோ ஒரு அருமையான பாடலை கொடுத்துருக்கார் பாருங்க. இதையெல்லாம் நினச்சி தோள்பட்ட வலி, கை வலி, கால் வலி, அந்த வலி, இந்த வலின்றவங்க, மூட்டு வலி இருக்கிறவங்க இதையெல்லாம் பாடுங்க.
மூட்டு வலி, முதுகு வலி
உடனே எனக்கு பாடிட்டேன் இன்றைக்கி நல்லா இல்லை, ஐயோ எனக்கு முடியல அப்படின்னு கூடாது. எவ்வளோ நாளாக நம்ம பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அந்த நரம்பெல்லாம் போய் சரியாகணும். அதெல்லாம் பாட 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 தான் போய் சரியாகும்.
பாடதான் புது சளி எல்லாம் வரணும்.
எனக்கு இந்த கைக்கு பாருங்கள், நான் இந்த கைக்கு சொன்னேன், எனக்கு இந்த முருகர் திடீர்னு இவ்வளோ காலமாக நான் ஒரு நோய் நொடி இல்லாமல் இருந்தேன், இந்த கையில் இந்த சுகர்னால தான் இது வருதான் என்னமோ சொன்னாங்க, எனக்கு தெரியல. சரி அப்பா, நான் என்ன பண்ணுவேன், நான் யாரும் இல்லை, எனக்கு நீ தான் சரியாக்கணும் அப்படின்னேன். அப்புறம் அந்த மருந்து ஒருத்தர் கொடுத்தாங்க, அவங்க சிஎம்சி ஹாஸ்பிட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. இதை போடுங்க, எனக்கு இது மாதிரி தான் இருந்து சுகருக்கு சரியாச்சு. அது 6 மாதம் போடணும்னு டாக்டரே சொன்னாராம்.
6 மாசமா
எனக்கு முருகர் அவங்க மூலம் மருந்து கொடுத்துட்டாரு. நான் என்ன பண்ணிட்டேன், 2 நாள் போட்டு சரியாகலையா சரியாகலையான்னு முருகரை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டேன். அப்புறம் அவரே வந்து, அம்மா 6 மாதம் போடணுமா, நீங்கள் உடனே கேட்டால் நல்லா வாதுமானார். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ போட ஆரம்பித்த பிறகு என்னுடைய கை குணமாயிடுச்சு. ஒரு பொருளை கூட பிடிச்சி தூக்க முடியாது. கடவுள் புண்ணியத்தில் எந்த நோயும் இல்லாமல் நல்லபடியாக இருந்தேன். இப்போ தான் அந்த கொரோனா பீரியடில் நாங்கள் சரிவர கவனிக்காமல் விட்டதுனால எனக்கு சுகர் வந்துடுது. அது கூட ஏன் வந்ததுன்னா, நான் ரொம்ப நேரம் சாப்பிடாம கொள்ளாமல் பூஜை பூஜைன்னுட்டு எங்கள் அப்பா மேலேயே இருப்பேன். அவரை குறை சொல்லக்கூடாது, நான் பண்ண தப்புக்கு அவர் என்ன பண்ணுவார். அது 370 வரையும் சுகர் போயிடுச்சு. எங்கள் அப்பா என்னை நல்லபடியாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அப்போ பாருங்கள் எனக்கு எப்படி இருக்குதுன்னுட்டு. ஒரு நாள் ரொம்ப முடியாமல் ஹாஸ்பிட்டலுக்கு போனவுடனே, என்னம்மா 370 சுகர் வச்சுக்கின்னு இப்படி வந்து சொல்கிறியன்னாங்க. அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் பார்த்து அந்த இந்தல பண்ணில் இருக்கிற சுகர் தீக்கிற பாடலை பாடி சுகரை கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்தேன்.
போச்சு. யாருமே இருக்குது,
இப்போ ஓரளவுக்கு நான் பரவாயில்ல மாதிரி இருக்கிறேன்.
யாருமே அது கீழே வருது.
எங்கள் அப்பனுடைய திருவருள் தான். அது மாதிரி நாம் வந்து சாப்பாடு கண்ட்ரோல் இருக்கணும். நான் கண்ட்ரோல் இருக்க மாட்டேன். இன்றைக்கி வடையா பாயசமாக சர்க்கரை போட்டு காப்பி நல்லா தூக்கலாக சர்க்கரை போட்டு குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சாப்பிட்டுடுவேன். என்ன பண்ணுறது, சாப்பிடாம நல்ல இதுவாக இருந்தோம்னா பரவாயில்ல. நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் சாப்பிட்றோம், அதுக்கு அந்த வினையை அனுபவிச்சு தானே ஆகணும். அந்த மாதிரி பதிகங்கள்லாம் பாடுங்க, பாடி நோயெல்லாம் தீர்த்துக்குங்க.
எல்லாம் தீர்த்துங்க.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகும்.
திருச்சிற்றம்பலம்.